கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமித்ராராம மாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் மே 16ஆம் திகதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரியை கைது செய்ய கொட்டாஞ்சேனை போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மோட்டார் சைக்கிளில் சென்ற இடந்தெரியாத நபர்கள் சிலர் வீடொன்றுக்கு அருகில் இருந்த 42 வயதுடைய ஆண், 70 வயதான பெண் ஆகிய இருவர் மீதும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி என அறியப்பட்டவரின் முகத்தை போலீசார் வரைந்து அனுப்பியுள்ளனர். 30 முதல் 35 வயது மதிக்கத்தக்கவர் என்றும் 5 அடி 9 அங்குலம் உயரமுடையவர் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வரைதலில் உள்ள நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தின் 0718591571, 0718596386 அல்லது 0740253623 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர்.